எஸ்ரா புஸ்தகம், எஸ்ரா, நெகேமியாஎஸ்தர் யோபு, இந்த நான்கு புஸ்தகங்களும் ஆண்டவர் அருமையாக இந்த இடையில வைத்திருக்கிறார். பாருங்கள், எவ்வளவு அருமையான புஸ்தகம் பாருங்கள். இந்த நான்கு புஸ்தகத்தில் உள்ள அந்த முக்கியமான அந்த கீவேர்ட்ஸ் என்று சொல்கிறார்களே, சாவி வசனம், ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். இருதயத்தினுடைய காரியம் இது, உள்ளான காரியம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயும்படியாகவும் அதன்படி செய்யும்படியாகவும் அந்த கட்டளைகளையும் உபதேசங்களையும் நீதி நியாயங்களையும் எஸ்ரா உபதேசிக்கும்படியாகும். முதலாவது தன்னுக்கு பர்சனலாக ஆராயணும், அதுக்கப்புறம் அதன்படி செய்யணும், அதை ப்ராக்டிக்கலாக நம்ம செய்யணும், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு உபதேசிக்கணும். எவ்வளோ அருமையானது பாருங்கள். இந்த ஏழு ஆறு கூட இல்லை. இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசே நியாயப்பிரமாணத்தில் தேறிய வேத பாரனாயிருந்தான். கர்த்தருடைய அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது. வேதத்தை ஆராயும் போது கர்த்தருடைய கரம் இருக்கும். அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா கொடுத்தார். ராஜா தேவைகளை சந்திக்கும் காரியங்கள். அதே போல நெகேமியா அவனுடைய சாவி வசனம் என்னவென்றால் எட்டாம் அதிகாரம், நெகேமியா எட்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தின் கடைசி கார கடைசி கடைசி ரெண்டு வார்த்தைகள். அது என்னன்னா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி ஆயிருப்பது உங்களுடைய பலன். எட்டு பத்து, இதை மறந்துடாதீங்க. நெகேமியாவில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்களுடைய பலன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்களுடைய பலன். என்ன கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? நாம் அவர் மீது எந்த கவலையும் படாமல், நாம் அவர் மீது சந்தேகப்படாமல், அவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைத்து அவருக்காகவே வாழ்வதுதான் அந்த கர்த்தருக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி உங்களை உண்டாக்கும். அதே போல கர்த்தரும் உங்கள் மீது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கம் இருப்பது போல நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களை குறித்து கர்த்தர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நெகேமியா புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே அந்த ச அந்த சகற்பனாவை, அந்த ஆலயத்தில் அந்த மதில் சுவரை அவன் கட்டினான் அல்லவா? ஐம்பத்தி ரெண்டு நாளிலே கட்டினான். தேவனுடைய கரம் அவனோடு கூட இருந்தது. கர்த்தருடைய கரம் இருக்கும்போது நாம் மகிழ்ச்சியாயிருப்போம். நம் மீது கர்த்தர் மகிழ்ச்சியாயிருப்பார். நெகேமியா மீது கர்த்தர் மகிழ்ச்சியாயிருந்தார். எஸ்தர் புஸ்தகத்திலே ஒரு முக்கியமான வசனம். அது என்ன வசனம் என்றால் எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. நான்கு காரியங்கள் ஏற்பட்டது பாருங்கள். வெளிச்சம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, களிப்பு இருந்தது, கனம் இருந்தது. முதலாவது அப்படி இல்லை. ஏனென்றால் அவர்களை அழிக்கும்படியாக, யூதர்களை அழிக்கும்படியாக ஆமான் செய்த எல்லா காரியங்களையும் மொர்தெகாயினுடைய திட்டத்தின் மூலம் எஸ்தர் ஜெபித்து உபவாசித்து துணிவு முடிவு துணிவான முடிவு எடுத்தபடியினால் எல்லாம் மாறினது. அங்கே மேலே என்ன எழுதியிருக்குன்னா, வேகமான ஒட்டகன் மீதும் கோவரி கழுதையின் மீதும் அஞ்சக்காரர்கள் ராஜாவினுடைய வார்த்தையினாலே ஏவப்பட்டு தீவிரத்தோடு புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையிலிருந்து கொண்டு, அதாவது முதலாவது ஏற்பட்டு அனுப்பின கட்டளை ஆமானால் அனுப்பப்பட்ட கட்டளை, இப்போது மொர்தெகாயால் எழுதப்பட்ட க அந்த கட்டளை, அந்த முதல் கட்டளையை கேன்சல் செய்யும்படியான ரெண்டாவது கட்டளை. அது வேகமாய் போய் அந்த முதல் கட்டளை கிடைத்த உடனே அந்த க அந்த கட்டளை கேன்சல் என்று சொல்லி அப்படிப்பட்டதான ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த மாற்றங்களின் மூலமாக அந்த யூதர்களுக்கு இவ்விதமாய் யூதர்களுக்கு இவ்விதமாய் இதுதான் அதான் காரணம். மேலே உள்ள படிச்சா அந்த காரணம் வருது. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சம், மகிழ்ச்சி, களிப்பு, கனம் உண்டாயிற்று. யோபு இது என்னன்னா நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் உள்ள அந்த யோபு யோபு புஸ்தகம் தான் நான் ஆக்சுவலி ஆதியாகமத்திற்கு அடுத்த புஸ்தகம். ஆபிரகாமுக்கு அப்புறமான ஒரு பரிசுத்தவான் தான் யோபு. ஆனால் ஒரு கிரம மனுஷா இருக்காததுக்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டு அந்த ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தோராம் அதிகாரம் வரைக்கும் யோபுனுடைய சிநேகர்களும் அவன் யோபுனுடைய அறிக்கைகளும் எல்லா சர்ச்சைகளும் நடைபெற்றிருந்தாலும் நாற்பத்தி ரெண்டாவதுலே அவன் என்ன சொல்லுகிறான்? அப்போது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்றான். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்த செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொன்ன உடனே அவனுடைய எல்லா காரியங்களும் மாறினது. விடுதலையாக்கப்பட்டான். எனக்கு அருமையானவர்களே, அவன் விடுதலையாக்கப்பட்டு எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு இரட்டனையாய் கொடுத்தார். எல்லாவற்றையும் இரட்டை. அந்த யோபுனுடைய சிறையிருப்பை கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். எல்லாம் அந்த அந்த அபிஷேகம் அந்த நுகத்தை முறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தருடைய கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய ஆவி எங்குண்டு அங்கு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்து சொன்னார், என் நிமித்தம் குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், விடுதலை ஆவீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வேத வசனம் சத்தியம், இந்த வேத வசனம் உங்களை விடுதலையாக்கும். அப்படிப்பட்ட ஒரு விடுதலை யோபுக்கு ஏற்பட்டது. அதனுடைய அறிக்கையை அவன் எடுக்கிறான் பாருங்க. நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடப்படாது என்று அறிந்திருக்கிறேன். அந்த அறிக்கை வந்தவுடனே அவன் மேல் இருந்த எல்லா கட்டுகளும் உடைக்கப்பட்டது. எல்லா அந்த எல்லா அந்த அவனுடைய பாடுகள் எல்லாமே முறிக்கப்பட்டு அவனுடைய இழப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப இரட்டத்தனையாக கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், எஸ்ரா ஏழு பத்து, நெகேமியா எட்டு பத்து, எஸ்தர் எட்டு எட்டு பதினாறு, யோபு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. இந்த எஸ்ராவினுடைய புஸ்தகத்தில் உள்ள எஸ்ராவின் தேவன், நெகேமியாவின் தேவன், எஸ்தரின் தேவன், யோபின் தேவன், இந்த நாலு பரிசுத்தவான்களையும் வைத்து ஒரு நாலு புஸ்தகத்தை ஆண்டவர் இடையில் வைத்திருக்கிறார். இதை படிக்கும்போது நீங்கள் உற்சாகம் அடைவீர்கள். உங்கள் சோர்விலிருந்து நீங்கள் மாறுவீர்கள். உங்களுக்கு ஒரு புது தெளிவை ஆண்டவர் தருவார், ஊழியத்தை தருவார், அபிஷேகத்தை தருவார். அதை பெற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். நீங்கள் உங்கள் சோர்விலிருந்து, கவலையிலிருந்து, எல்லா விதமான கட்டுகளிலிருந்து வெளியே வாருங்கள். கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த புஸ்தகத்தின் அபிஷேகம் உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் வந்து பலிப்பதாக. நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையின் மீ வேலையிலேயும் ஊழியத்திலேயும் போக்குவரத்திலேயும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you.